மகாளய அமாவாசை அன்று காலையில எப்பவும் போல குளிச்சுட்டு வீட்டை சுத்தப்படுத்திட்டு விளக்கேற்ற கூடாது, மறந்துடாதீங்க. தர்ப்பணம் முடியிற வரைக்கும் விளக்கேற்ற கூடாது. வெறும் வயிற்றோடு விரதமாக இருந்து தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி பசி தாங்க முடியாது, கம்பல்சரி மாத்திரை போட வேண்டிய தேவைகள் இருக்கு அப்படின்னா ஒரு டம்ளர் பால் மட்டும் குடிச்சிட்டு தர்ப்பணம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், நிச்சயமாக படையலிட்டு வழிபாடு செய்துட்டு காக்காய்க்கு சாதம் வைத்ததுக்கு அப்புறமாகத்தான் நீங்க சாப்பாடை சாப்பிடணும். யார் என்று விரதமாக இருக்கிறார்களோ அவர்கள் படையலிட்ட அந்த இலையில் இருக்கக்கூடிய உணவை தாராளமாக உண்ணலாம். உங்களுக்கு அது வழக்கம் இல்லை அப்படின்னா படையலிட்ட அந்த இலையில இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க காவேரியிலும் கொண்டு போய் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த அன்னைக்கு நீங்க தவறாமல் குலதெய்வத்தை வழிபடணும். முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் சேர்ந்து மகாளய அமாவாசை என்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப மிக மிக விசேஷமான ஒன்று. இந்த வருஷம் மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வர இருக்கு. காலையில பன்னிரெண்டு மணிக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு தர்ப்பணம் செய்து முடிச்சிடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு முன்ன பின்ன ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தர்ப்பணம் முடிஞ்ச பிறகு நீங்க படையலிட்டு வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா பன்னிரெண்டு டு ஒன்றரை யமகண்டம், அந்த நேரத்துல படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடாது. அதனால ஒன்றரை மணிக்கு மேல படையலிட்டு வழிபாடு செய்துக்கோங்க. அப்படி நீங்க தர்ப்பணம் செய்யறதுக்கே காலதாமதம் ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னா கூட நாலு மணிக்கு முன்னாடி படையலிட்டு வழிபாடு செய்து முடிச்சுக்கோங்க. ஏன்னா நாலு மணிக்கு மேல சாயந்தரம் ராகு காலம் வரை இருக்கு. யமகண்டத்திலயும் ராகு காலத்திலயும் படையலிடக்கூடாது. அதனால சாயந்தரம் நாலு மணிக்குள்ள படையலிட்டு வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. சாயந்தரம் கட்டாயமாக வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வருது கூடுதல் விசேஷமானது.